2025ல கண்டுபிடிச்ச அட்லாஸ் ஏலியன் ஸ்பேஸ் ஆப்ஜெக்ட் பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இது எப்பவும் பார்க்குற மாதிரி சாதாரணமான காமெட் இல்ல. சயின்டிஸ்டுங்களுக்கே இது பயங்கர ஆச்சரியத்தை கொடுத்துதான். என்னடான்னு பார்த்தா இது நம்ம சூரிய குடும்பத்தை சேர்ந்ததே கிடையாதாம். ஒரு நாள் வானத்துல அட்லாஸ் டெலஸ்கோப் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு விசித்திரமான ஆப்ஜெக்ட் ஸ்பேஸ்ல சூப்பர் ஃபாஸ்டா மூவ் ஆகிட்டு இருக்கிறத நோட்டீஸ் பண்றாங்க. இனிஷியலா ஸ்டார்டிங்ல ஓகே, இது ஒரு நார்மல் காமெட் தான்னு நினைச்சாங்க. ஆனா அப்புறம் டேட்டா வச்சு அனலைஸ் பண்ணும்போது ஷாக் ஆயிட்டாங்க. இது நம்ம சோலார் சிஸ்டம்ல இருந்து வந்த ஆப்ஜெக்டே இல்ல, ஸ்ட்ரெயிட்டா வேற கேலக்சில இருந்து வந்திருக்கு. இதோட பிஹேவியர் புதுசா இருக்கு. ஒருவேளை ஏலியன் ஆப்ஜெக்டா இருக்குமோன்னு சந்தேகப்பட்டாங்க. இது பத்தி நாசா, செட்டி எல்லாரும் டீடைல்டா அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில சயின்டிஸ்ட்ஸ் மேபி இது ஏலியன் ப்ரோபா இருக்கலாம், அதுகிட்ட அந்த அளவுக்கு டெக்னாலஜி இருக்கும்னு சொல்றாங்க. பட் அபிஷியலா இன்னும் எந்த ப்ரூஃபும் கிடைக்கல. நேச்சுரல் ஆப்ஜெக்டா கூட இருக்கலாம்னு யோசிக்கிறாங்க. ஸ்டில் அந்த ஸ்பீட், அந்த பாத், ஷேப் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா அதிசயமாவே இருக்கு. கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. ஒரு ஆப்ஜெக்ட் வேற யூனிவர்ஸ்ல இருந்து வந்து நம்ம சூரிய குடும்பத்துல சுத்திக்கிட்டு இருக்கலாம்னு சொல்றத நம்மால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது தானே? நம்ம யூனிவர்ஸ்ல இன்னும் எவ்வளவோ மிஸ்ட்ரீஸ் இருக்கு. அத பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தமிழ் ரிவ்யூ டெக் சேனலுக்கு.